இச்செயலும் பண்ணிடவும் இச்செயலும் வென்றிடவே அச்சுமுறி கரிமுகனை கச்சிதமாய்க் கொள்மனமே. வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நாளில் கணபதி பற்றிய அரிய பெரிய நூலை சிந்திக்க துணை நிற்கும் இறையருளுக்கும் குருவருளுக்கும் என் வணக்கம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடிய நூல் கணபதி ஆயிரம். சுவாமிகள் காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சைவம், வைணவம், சௌரம் என அறுவகை சமயமும் ஒன்றே என்று எண்ணி வழிபடுபவர். வாரத்தின் ஏழு கிழமைகளில் ஞாயிறன்று சூரியனுக்கு ஒரு பதிகம், திங்களன்று சிவபெருமானுக்கு ஒரு பதிகம், செவ்வாயன்று சக்தி தெய்வத்திற்கு ஒரு பதிகம், புதனன்று திருமாலுக்கு ஒரு பதிகம், வியாழனன்று விநாயகருக்கு ஒரு பதிகம், வெள்ளியன்று முருகனுக்கு ஒரு பதிகம் என பாடி சனிக்கிழமையில் சமயம் கடந்த பொது பரம்பொருள் நிலையனுக்கு ஒரு பதிகம் என பாடி பராவுவார். ஒவ்வொரு பதிகமும் பத்து என கூறப்பெறும். அவ்வகையில் நூறு பத்துக்களின் தொகுதி ஆயிரம் எனும் எண் செய்யுளாக அமைந்தது. இவ்வாறு இவர் பாடிய ஏழாயிர பிரபந்தத்துள் கணபதி பற்றிய நூறு பதிகத்தின் அல்லது நூறு பத்தின் தொகுப்பே கணபதி ஆயிரம். ஒவ்வொரு பதிகமும் வேறு வேறு பாடல் வகையை சார்ந்தன. சுவாமிகளின் இலக்கிய நெறிப்படி இதனை பதிகச் சதகம் என்றும் குறிக்கலாம். என்றாலும் ஆயிரம் என்பதே சமய வழக்கில் உள்ளது. ஒவ்வொரு பதிகத்திலும் ஒரே வகையான முடிப்பு ஒருங்கினை காணலாம். சான்றாக முதற்பத்தின் எல்லா பாடல்களும் கணபதியே என்று முடிதலும், இரண்டாம் பத்தின் எல்லா பாடல்களும் ஈற்றிலே திருநீறு என் நுதற்கணிந்த செயல் விளக்கி அருளே என்று முடிதலும் காணலாம். திருஞான சம்பந்தர் தாம் பாடிய பதிகங்களில் எட்டாம் பாடலில் ராவணன் பற்றியும், ஒன்பதாம் பாடலில் அயனும் திருமாலும் முடியும் அடியும் காணாமை பற்றியும், பத்தாம் பாடலில் சமண பௌத்தரின் இழிவு பற்றியும் பேசுவார். இதுபோலவே சுவாமிகள் தாம் பாடிய நூறு பதிகங்களிலும் எட்டாம் பாடலில் அகத்தியர் பற்றியும், ஒன்பதாம் பாடலில் முருகன் வள்ளியை மணக்க ஆணையாக வந்து அச்சுறுத்தியமை பற்றியும், பத்தாம் பாடலில் ஔவையை கைலையில் சேர்த்தமை பற்றியும் பாடுகின்றார். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடிய ஏனை ஆயிரம் நூல்கள் பழனி திருவாயிரம், தில்லை திருவாயிரம், திருவரங்க திருவாயிரம் என தலம் பற்றியன. இவை பல வகை பிரபந்தங்களின் தொகுப்பு. பல சிற்றிலக்கிய வகைகள் இவற்றில் உண்டு. ஆனால் ஏழாயிர பிரபந்தம் பதிகங்களின் தொகுப்பு. திருவாய்மொழியும் பதிகத் தொகுப்பு என்றாலும் திருவாய்மொழியில் அந்தாதி நடை உண்டு. ஆனால் இப்பிரபந்தத்தின் பதிகங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி முடிப்பை பெறுவதால் அந்தாதி நடையில் அமைவதில்லை.
இனி இந்நூலின் பொருண்மையை பற்றி சற்று சிந்திக்கலாம். பிள்ளையார் அவதாரத்தை திருஞான சம்பந்தர் தம்முடைய தேவாரத்தில் பிடியதன் உரு ஊமை கொல மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் என்று பாடுவார். இப்பாட்டின் பொருளை கும்பமத களிராகி சிவன் ஒரு கால் இமய குவட்டின் இளம் பிடி மகிழக்கூடும் நாள் உதித்து தம்பமென வழிபடுவார்க்கு இடையூறு முற்றும் தவிர்த்தருள்வான் என்று தம் பாடலில் பதிவு செய்துள்ளார். விநாயகரை வழிபடும் போது அவருக்கு உகந்த நிவேதன பொருட்களை சுட்டி வழிபடுதல் தொன்று தொட்டு நிலவி வருகின்றது. அடியமர்ந்து கொள்வாயே நெஞ்சமே, அப்பம் இடி அவளோடு எள் உண்டை கண்ணல் வடி சுவையில் தாழ்வானை ஆழ்வானை தன்னடியார் உள்ளத்தே வாழ்வானை வாழ்த்தியே வாழ். வாழைக்கனி பலவின்கனி மாங்கனி தாம் சிறந்த கூழைச் சுருள் குழை அப்பம் எள்ளுண்டை எல்லாம் உறுத்தும் பேழை பெரு வயிற்றோடும் புகுந்து என் உளம் பிரியான் வேழத் திருமுகத்து செக்கர்மேனி விநாயகனே என மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலையில் கபிலதேவரும், கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள்பொறி கப்பிய கரிமுகன் என்று அருணகிரிநாதரும், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையாரும் இறைவன் உகக்கும் நிவேதனப் பொருட்களை சுட்டி வணங்குவர். அதுபோலவே நம் சுவாமிகளும் மட்டுரு முப்பழம், தேங்காய் இளநீர், செங்கரும்பு, சுண்டல் வர்க்கம், தோசை, பிட்டு, வடை, மோதகம், சக்கரம் அருந்தி மகிழ பெரிய பிள்ளையாரே என்கிறார். இளமையில் கணபதி உபாசனையில் திளைத்த போது கணபதி இவருடைய மனவெளியில் தோன்றினார். தோன்றி துதிக்கையால் திருநீர் இட்டார். முருகவேலை தந்தையாக ஏற்றுக்கொண்ட மரபில் நீவீர் எனக்கு பெரியப்பா ஆவீர் என்று சுவாமிகள் உரைத்தார். விநாயகரும் அதற்கு உடன்பட்டு ஆம் என்று அருளினார். இந்நிகழ்வுகளை சுவாமிகள் தம் பாடல்களில் பதிவு செய்துள்ளார். இதனை அன்று திருவெண்ணீரு நுதலில் தீட்டி அடியனேன் வினவு முறை அதை ஏற்று ஆமாம் என்று உரைத்த உண்மை மறந்தனையோ, வென்று புகழ் படைத்த பெரியப்பா முப்பால் விக்கினம் தீர்த்தேனை ஆள விரும்புவாயே என்ற பாடலடிகளால் உணர முடிகின்றது. தண்டபாணி சுவாமிகள் பாடலில் அவர் பாடுவது தெய்வ பாடலாயினும் சமுதாய செய்தியும் கலந்து வெளிப்பட்டுவிடும். ஆங்கிலேயர் ஆட்சியில் அவலம் காண சகியாத சுவாமிகள் அதனை இந்த பிரபந்தத்திலும் கூறி இறைவனிடம் முறையிடுகின்றார். கள்ளும் ஊனும் அருந்தும் நீசர் கருங்குடை துயர் தீர்வதே உள்ளும் வாதனை தந்த தீயது ஒழிக்குமாறு உணராய்கொள்ளோ, நீதியிலார் குடை நிழலின் வாய் நிற்பது ஒழிக்க நினைந்திலையே என பலவாறு நீதியில்லாத ஆங்கிலேயர் ஆட்சியில் வாழ சகிக்காத தன் உள்ளத்தை கூறி விடுதலை வேண்டுவார்.
எந்த நிலையிலும் கொலை புலையை கை கொள்ளக்கூடாது. எல்லா உயிரிடத்தும் கருணை காட்ட வேண்டும். இந்த உயர் உயிர் இரக்க சிந்தனை சமய வழிபாட்டிலும் கொலைப்பலி கூடாது என்ற அளவில் விரிந்தது. மகமதில் கொள் கொலையினையும் நீக்கி அண்டவாணருக்கும் ஊனருந்தா வாழ்க்கை நல்கி இகதலத்தில் பிறவா வீடு அடைதல் வேண்டும் என்கிறார். வேள்விப்பலியை ஏற்பதால் தேவர்கள் பிறந்து துன்பப்படுகின்றனர். அவர்களும் அதனை மறுத்து முக்தியை அடைய வேண்டும் என்று உரைக்கின்றார். கணபதி வழிபாடு என்பது மிக எளிமையானது. எந்த வடிவத்தில் இருத்தி வேண்டினாலும் அருள்வான். எந்த இடத்தில் வைத்து வழிபட்டாலும் அருள்வான். முதற்பூசை முன்னவனாகிய கணபதி அடியவர்பால் கொண்ட எளிமை பற்றி பல பாடல்களில் பாராட்டி பேசுவார். ஒரு சிதறுக்காய் உடைப்பதாக சொன்னாலும் உடைத்தாலும் உடன் அருளும் மூர்த்தி கணபதி என்று விளக்குவார். செக்கடியாகிய புன்தலத்தில் பலர் செய்திடும் பூசையும் தக்கனவே என ஒப்பும் நீ நகர்தோறும் சந்தி நடுத்திகழ் ஞான வாரணமே ஊர் சந்திதோறும் உறைவாய் மூர்த்தி தொகையின் முதலாகி முச்சந்திகள் தோறும் குலவி கீர்த்தி எய்தவன் வன்கணர் ஒரு தேங்காய் உடைப்பினும் ஒப்பும் என்று பலவாறு பல இடங்களில் விநாயகரின் எளிமையை பேசுவார். வண்ணச்சரபம் சுவாமிகள் இந்த ஆயிரத்துள் விநாயகர் புராணம் கூறும் அருளாடல்கள் பலவற்றை எடுத்து கூறி பணிந்து வழிபடுகின்றார். சிவபெருமான் முப்புறம் எரிக்க புறப்பட்ட போது விநாயகனை நினையாததால் அவர் ஏறிய தேரின் அச்சை முறித்தார் என்பது புராணச் செய்தி. இதனை ஈமநடம் ஆடிய பெருமான் எழில்தேர் முறித்தும் இசை கொண்டாய் என்று கூறுவார். துண்டரீகன் எனும் அனல் தகிக்கும் அரக்கனை தான் விழுங்கி தேவர்களை காத்தமையை துண்டரீகனான் கனலுற்றகுவனை துய்த்து விண்ணவர் தாமும் புண்டரீகனும் மாயனும் வாழ்வுறப் புரிந்த மூர்த்தி என்பார். வேதவியாசர் பாரத கதையை மொழிந்தபோது அதனை தாமே தம் கைப்பட விநாயகர் எழுதினார் என்பதை பாரதம் அன்று வரைந்ததனால் பைம்பொடி போர்தனில் சிறிதேனும் ஈவா என்று பாடுவார். இங்கு பாரதம் எழுதும்போது பொன்னாலாகிய மேருமலையில் உதிர்ந்த பொற்துகள்களை அருளக்கூடாதா என்று வேண்டுகின்றார். குருசாபத்தால் தளர்ந்த சந்திரனை விநாயகர் தன்னுடைய முடிக்கு அணிந்ததும் அனந்தனாகிய பாம்பை உதர பந்தனமாக வயிற்றில் கட்டிக்கொண்டதும் போன்ற பல புராண செய்திகள் இந்த ஆயிரத்தில் உண்டு. சிறு வயதில் உபாசனை பயிற்றுவித்த குரு சீதாராம நாயுடுவின் பிள்ளைகள் பல தெய்வங்களை ஏவி சுவாமிகளுக்கு துயர் செய்தனர். அவ்வகையில் சுவாமிகளுக்கு தீங்கிழைக்க விநாயகரையும் ஏவினர். அப்போது அந்த விநாயகர் அவரை கொல்லாது அருள் புரிந்தார். அந்த அருள்நிலையை கொடியவன் ஏவலின் அந்த நாள் கொன்றிலையால் என்று நினைந்து போற்றுகின்றார்.
இந்திரன் ஆளும் சொர்க்க போகங்களும் நிலையில்லாத இழிவுடையன. ஆகவே அற்ப சுகங்களுக்காக ஒருவரை அண்டி யாசிக்கக்கூடாது என்று எண்ணுவதை காவுடையான் பெருவாழ்வும் கழிவாம் என்று உணர்ந்த பின் பூ உலகில் புல்லரிடம் புகுந்து இரக்கத் தகுங்கொல்லோ என்று கூறக் காணலாம். ஆனால் அதே சுவாமிகள் தம் வழிபாடுகள் நிதி இல்லாது தடைப்படக்கூடாது என்று எண்ணினார். ஆகவே விநாயகரிடம் பொன் வேண்டுகிறார். எந்த பொன்னை வேண்டுகிறார்? ஔவையை கைலை வரை துதிக்கையில் சேர்த்த கணபதிக்கு அந்த பொன்மயமான கைலை மலையின் ஒரு துண்டத்தை பெயர்த்து வர முடியாதா? அதனை அருளக்கூடாதா என்று பாடுகிறார். இதனை இங்கிருந்த கிழவியை தின்கையால் ரசிதகிரியின் தலை ஏற்றும் நீ அங்கிலங்கு பொன் வெற்பில் ஒரு துண்டு பேர்த்து அடியேனுக்கு அளித்திடல் பாரமோ? கொங்கிசைந்த பல் பூச்சொரிந்து உண்டிகள் குவித்து தோத்திரம் கூறி குட்டிக் கொள்வார் வெங்கிலேசமும் விக்கினமும் தெரும் விகிருத சீல விநாயக மூர்த்தியே என்று பாடுவார். மோனைப் பிழையுடன் கவி பாடினாலும் ஏற்கின்ற கணபதி தமக்கு அருள் செய்ய தாமதம் செய்வது ஏன் என்று வருந்துகிறார். மோனை ஆதிய பிறழ்கவி முன்னை நாள் மொழிந்தவா பெரும்பேரும் ஏனையோரும் இக்காலம் எய்தாவிதம் என்னை கொள் என்பதால் எந்தவித பிழையும் இல்லாது தூய கவி பாடும் தன்மீது இரக்கம் கொள்ள தாமதம் ஏனோ என்று சுவாமிகள் வருந்த காணலாம். தமிழில் தோன்றிய சமயப் பாடல்கள் பலவற்றிலும் காப்புச் செய்யுளில் கணபதி துதிக்கப்படுகின்றார். அவ்வகையில் விநாயகரை பற்றிய வழிபாட்டுப் பாடல்கள் தமிழில் மிகுதி. ஆனால் விநாயகரை மட்டுமே பாடுபொருளாக கொண்ட வழிபாட்டுப் பாடல் தொகுதிகளில் மிகுதியான எண்ணிக்கையில் அமைந்த ஒரே நூல் நம் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடிய இந்த கணபதி ஆயிரமே. இவ்வகையில் அமைப்பாலும் அளவாலும் பொருட்சிறப்பாலும் பெருமை பெற்ற கணபதி ஆயிரத்தை கற்று கணபதியின் அருளை பெறுவோமாக.